அன்பு தம்பி தொல் திருமாவளவன் அவர்களே இன்னைக்கு எனக்கு இருந்து ஒரு பெரிய குறை நீங்கி விட்டது என்னன்னா தம்பி கிட்ட ஏதாச்சும் ஒண்ணு வாங்கணும்னு பிளான் பண்ணிட்டு இருந்தேன் பெரியார் படத்தில் நடிச்சதுக்காக பெரியார் படத்தில் நடிச்சதுக்கு நான் சம்பளம் வேண்டாம்னு சொல்லிட்டேன் அந்த படத்தினுடைய நூறாவது நாள் விழால நான் ஊதியம் வாங்காம நடிச்சதுக்காக தந்தை பெரியார் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு வருஷம் அணிஞ்சிருந்த இந்த மோதரத்தை வந்து ஆசிரியர் வீரமணி அவர்கள் கலைஞர் கையால கொடுத்து எனக்கு அணிவிச்சு விட சொன்னாரு அது இப்ப என் வரல் இருக்குது அதே மாதிரி என்னுடைய மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை நான் சந்திச்ச போது உனக்கு ஏதாச்சும் நான் கொடுக்கணும் என்ன வேணும்னு கேளு அப்படிங்கிறாரு எனக்கு திடீர்னு என்ன கேட்குன்னு தெரியல ஒண்ணு இல்ல நீங்க ஏதாச்சும் கேளுங்க நீங்க எக்ஸைஸ் பண்ற தம்பல்ஸ் இருந்தா கொடுங்க அப்படின்னு சிரிச்சாரு தலையில பெருசா ஏதாச்சும் கேளுங்க எனக்கு பெருசா கேட்க தெரியல என்ன பண்றது இல்ல அப்படின்னா உடனே உதவியாளர் கூப்பிட்டாரு போய் உள்ள போய் ஒரு கரலா கட்டை எடுத்துட்டு வந்து கொடுத்தாரு இன்னைக்கு அன்பு தம்பி எழுச்சி தமிழர்கிட்ட இருந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் செக் வாங்கிட்டு இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் செக்கை நான் கேஷா மாத்திடுறேன் மாத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கிற சிறப்பாக படிக்கிற மாணவர்களுக்காக கொடுக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு ஐநூறு ரூபாய் நோட்டை மட்டும் தம்பி நினைவா பிரேம் போட்டு என் வீட்டுல வச்சுக்கிற தம்பி தம்பி வண்டி அரசும் தம்பி பாவரனும் நீங்க சேர்ந்து எனக்கு ஒரு பிரேம் போட்டு அந்த ஐநூறு ரூபாய் நோட்டை அதுல ஒட்டி பக்கத்துல வந்து தம்பி திருமாவோட படம் இருக்கணும் அவருடைய கையெழுத்தும் இருக்கணும் வாங்கி கொடுத்துருங்க இது ஒரு வருஷத்தோட முடிவு முடிவடைகிற விஷயங்கள்ல ஒவ்வொரு வருடமும் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் பிறந்த தினத்தன்று ஐம்பதாயிரம் ரூபாய்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஏழை மாணவர்களுக்கு படிப்புக்காக உதவி செய்ய வேண்டும் என்று உதவி என்று கூறக்கூடாது அதை வந்து ஒவ்வொரு வருஷமும் செய்யறதுக்கான ஒரு விழிப்புணர்வு எனக்கு ஏற்படுத்த விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் மனமாந்தன் என்று தம்பி கொஞ்சம் இல்ல அதை விட சிறப்பு நம்மளுக்கு கடவுள் இருக்கார இல்லையாங்கிறது ஒரு பிரச்சனையே இல்லைங்க நம்மளுக்கு பிரச்சனையே ஜாதி ஒழிப்பு தமிழ் தேசியம் ஜாதியை வச்சுட்டு தமிழ் எப்படி எப்படி சாத்தியமாக ஆரவ கொலை வெட்டுறான் ஜப்பான் கார்டானா சைனா காரம் வந்து வெட்டுறானா ஒரு தமிழம்தான் இன்னொரு தமிழ் வெட்டுறான் அப்ப ஜாதி ஒழியாம எப்படி தமிழ் தேசியம் மலரும் அதனால ஜாதி ஒழிப்பு தமிழ் தேசியம் அதுதான் முக்கியமான கொள்கை அத வச்சுக்கிட்டு ஜாதியை வச்சுட்டு அடங்கு அப்படின்னா அடங்க மறுப்போம் அத்தி மறுப்போம் உலகத்திலேயே மெஜாரிட்டி நம்ம பூமியும் மேலும் கடல் நீளம் வானமும் மேலும் கடல் நீளம் தப்பா சொல்லிட்டேன் இந்த ரெண்டு இப்ப நீளத்தை அரவணைச்சு போகாம இருக்க முடியாதா யாரா இருந்தாலும் இனிமே நீளத்தை அரவணைச்சுதான் போகணும் அதனால இப்ப எங்க போட்டாரு அம்பேத்கர் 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 எல்லாரும் தோல்மால கைப்பட வேண்டிய நிலைமை வந்துருச்சு ஆனா எதுக்காக தோல்மால கைப்படுறான்னு நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும் வாத்தியார் பாட்டு இருக்கு எம்ஜிஆர் பாட்டு போயும் போயும் மனிதனுக்கு அதுல கைகளை தோழில் போடுகிறோம் அதை கருணை என்று அதில் கூறுகிறான் எதையும் தேடுகிறான் கையில் பட்டதை எடுத்து ஓடுகிறான் தாயும் புலியின் கொடுமைய இறைவன் பார்வையில் வைத்தானே இந்த பாவம் பாசிச குணங்களை மனிதன் போர்வையில் மறைத்தானே இதுதான் இதுதான் உண்மையான விஷயம் இன்னைக்கு இந்த தம்பியினுடைய பெருமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல விசிகா மதுரையில ஏற்படுத்த ஆரம்பிச்சப்போ தந்தை பெரியார் படத்தை போட்டு பெரியார் அம்பேத்கர் ஒன்றிணைத்ததும் தம்பி தான் ஏன்னா இனிமே அந்த பிரிவினை நமக்குள்ள இருக்கவே கூடாதுங்க இருக்கவே கூடாது மார்க்ஸ் மகாராஷ்டிரால பிறந்திருந்தா அண்ணல் அம்பேத்கரா இருந்திருப்பாரு அம்பேத்கர் ஈரோட்ல பிறந்திருந்தா தந்தை பெரியாரா இருந்திருப்பார் பெரியார் ஜெர்மன்ல பிறந்திருந்தா மார்க்சா இருந்திருப்பார் சூழ்நிலை தான் அந்த தலைவர்கள் உருவாக்குது அதனால இனிமே அந்த பிரிவினையே நமக்கு தேவையில்லை இன்னைக்கு ரொம்ப பெருமைப்படுற விஷயம் நான் சரியா பேசுனியாத்தில் லண்டன்ல வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் படிச்சாரு அநேகமா கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் தான் படிச்சிருப்பாரு நினைக்கிறேன் அந்த கேம்பிரிட்ஜ் அம்பே பல்கலைக்கழகத்தில் அம்பேத்கர் அவர்கள் படித்த பல்கலைக்கழகத்திலிருந்து எலூசு டெமோக்ரசி அப்படின்னு அன்பு தம்பி திருமாவை பத்தி ஒரு புத்தகம் வெளியிட்டு இருக்காங்க இவரை ஏன் நம்ம வாழும் அம்பேத்கர் சொல்லக்கூடாது எனக்கு ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் காவிரி நீர் பிரச்சனையா கரெக்டா உத்வேகமா காவிரி நீர் பிரச்சனை நல்லா எடுத்து பேசும் அண்ணன் அப்படின்னு மேடையில் இருக்கையிலேயே போன் வரும் யாரு தம்பி பாவலன் எங்கயோ ஷூட்டிங்ல இருப்ப இல்ல விடுதலை சிறுத்தைகள் தம்பி தான் வந்து நல்ல காரியத்துக்கு எல்லாம் என்ன அழைச்சுக்கிட்டு போறாங்க எங்கேயோ ஷூட்டிங்ல இருப்ப வண்டி அரசு கிட்ட இருந்து போன் வரும் அண்ணே செங்கல்பட்டுல வந்து ஈழ விடுதலைக்கு ஆதரவா மாணவர்கள் உண்ணாவிரதம் இருக்கிறாங்க கொஞ்சம் போயிட்டு வந்துடலாம் வாங்கினு தம்பி வன்னிய அரசா கூப்பிட்டு போவார் இப்படி என்னை வழி நடத்தும் ஆசிரியர்களாக தம்பி திருமாவளவன் மட்டும் இல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் ஒவ்வொரு தொண்டர்களும் இருக்கிறார்கள் அதனால இங்க இருக்கிற ஆயிரக்கணக்கான ஆசிரியர்களுக்கு என்னுடைய நன்றியை முதல்ல நான் தெரிவிச்சுக்கிறேன் எனக்கு மிகப்பெரிய பெருமைகளை தம்பி ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு விசிகா அலுவலகத்துல இடஒதுக்கீடு புரட்சியாளர் என்ன சொல்றது அவரை வந்து மனிதநேய மாண்பாளர் சொல்லலாம் வி பி சிங் அவர்களுடைய படத்தை திறந்து வைக்கிற வாய்ப்பை தம்பி எனக்கு கொடுத்தாரு அதே மாதிரி விடுதலை புலிகளின் தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களின் படத்தை திறந்து வைக்கும் ஒரு வாய்ப்பை தம்பி தான் எனக்கு கொடுத்தாரு அதுவும் வீசி அலுவலகத்தில் தான் எனக்கு என்னன்னா இங்க வந்து பேசினாரு தம்பி ஒருத்தர் கடவுளை பத்தி சொல்லுங்க அப்படின்னு அழகான ஒரு பஞ்சு தகவலை தந்தை பெரியார் சொன்னதுதான் கிட்ட போய் கேட்டாங்க ஏனையா ஆத்திகத்துக்கு நாத்திகத்துக்கு எந்தங்க வித்தியாசம் கேட்டாங்க ஒரு பதில் சொன்னாரு இப்போ நீங்க கோயில்ல கடவுள் சிலைக்கு முன்னாடி உண்டியல் வைக்கிறீங்க இல்லைங்களா அதுக்கு பேர் ஆத்திகங்க அந்த கடவுளையே நம்ப நம்ப அந்த உண்டியலுக்கு பூட்டு போடுறீங்க கேட்டீங்களா அது இல்லாதங்க நாத்திகம் மேட்ரோவர் சாப்டர் அது மாதிரி தந்தை பெரியார் மாதிரி போட்டு வாங்குற ஆளு யாருமே இருக்க முடியாதுங்க அவரே ஏதோ ஒரு கார் போயிட்டு இருந்தப்ப ரிப்பேர் ஆயிருச்சு அங்க ஐயா பாத்தா தெரியுமில்ல தாடி எல்லாம் வச்சுட்டு ஒரு தம்பி வந்து ஐயா நீங்க பெண் விடுதலைக்காக சமூக வகுதிக்காக ஜாதி ஒழிப்புக்காக எல்லாம் போராடுறீங்க ரொம்ப மகிழ்ச்சி ஐயா இருந்தாலும் நாங்க நம்புற கடவுளை போய் நீங்க கல்லுன்னு சொல்றீங்களே அதுதானே மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்னா அப்படிங்களா எங்க தம்பி போயிட்டு இருக்கிறீங்க அவர் கோயம்புத்தூர் பசங்க பேசுவார் தமிழ் எங்க போயிட்டு இருக்கீங்க ஐயா நான் அந்த கோயிலுக்கு தான் போயிட்டு இருக்கேன் சரி நானும் கூட போறேன் வாங்க அப்படின்னு போயிருக்கேன் மணி அடிச்சுட்டு எல்லாம் இந்த பிரசாரம் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க வந்த ஐயா வந்து அந்த பூசாரிட்டு கேட்கறாரு ஏன் பூசாரி உள்ள இருக்கிறவங்களா சிலை அது என்னுங்க வெங்கலங்களா இல்ல புத்தலைங்களா அப்ப ஆனா அது கல்லுமா அப்படின்னு இருக்காரு அவரே கல்லுன்னு சொல்லிட்டாரு நீ என்ன போய் திட்டீங்களே ஓ அவரை பொறுத்த வரைக்கும் ஐயாவ பொறுத்த வரைக்கும் இருக்கா இல்லையாங்கிறது பிரச்சனையும் இல்லைங்க ஜாதி ஒழியணும் ஜாதி ஒழியணும் அதுதான் அவருக்கு முக்கியம் அதற்கு தடையா இருக்கும் கடவுள் என்ற கற்பனை கருத்துகளை மறுக்கிறார் இருந்தா ஓபனா தெரிய எதிர்த்து போறாள் ஒரு உருவகப்படுத்தப்பட்ட ஒரு மாயையான கற்பனை அவ்வளவுதான் அதனால இங்க வந்து அதை முதல்ல எடுத்தோம்னா தான் முடியும் இப்ப அதை வச்சுத்தானே எல்லா விதத்தையும் காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க ஆனா அந்த வித்தையை தமிழ்நாட்டுக்குள்ள காட்ட காட்ட முடியாது நாங்க எல்லாம் பண்ணுவோம் கோயிலுக்கு போவோம் பிரசாரம் வாங்கி சாப்பிடுவோம் எனக்கு வந்து அவ்வளவு டேஸ்டா இருக்கு உடல் பாட்டேலையல்ல அங்க மச்சான் அங்க எல்லா கோயில் தர்மகர்த்த அங்க அங்கிருந்தோம் பொங்கல் கங்கல் வடகடை எல்லாம் சூப்பரா இருக்கும் எல்லாம் எல்லாம் வாங்கி சாப்பிட்டு வெளியே வந்து சாதி மறுப்பு தமிழ் தேசியம் பேசிட்டு வந்து அதனால தயவு செய்து நீங்க எங்களை ஏமாத்துறத நினைச்சிட்டு எங்ககிட்ட நீங்க ஏமாத்துறாதீங்க அதுல உங்களை பார்த்தா பாவமா இருக்குது

இன்னைக்கு ஒரு இந்த அளவுக்கு முன்னிலையில் இருக்கிறது என்றால் அதற்கு தந்தை பெரியாருடைய சிந்தனைகளும் அம்பேத்கருடைய சிந்தனைகளும் பெரியார் அவர்கள் ரஷ்யா போயிட்டு வந்து சொன்னாரு பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் என்னோட பாலிசி வந்து கம்யூனிஸ்ட் தானுங்க பேசினார் இந்த படத்திலேயே நானே பேசி நடிச்சுக்கிறேன் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் என்னோட கம்யூ என்னோட பாலிசி கம்யூனிஸ்ட் தானுங்க ஆனா முதல்ல ஏழை பணக்கார வித்தியாசம் ஒழியனுமா இல்ல சாதி ஒழியனுமான்னு கேட்டா

இவங்க வந்து தாழ்த்தப்பட்ட ஜாதியத்தை முத்தரகுட்டி அமைக்க வச்சிருப்பா அதனால முதல்ல ஜாதிதான் சொன்னாங்க அதனால அந்த அம்பேத்கர் வழியில் மார்க்சிய வழியில் பெரியாரைய வழியில் நடந்து கொண்டிருக்கும் தம்பி திருமாவளவனின் கொள்கை அடிப்படையில் பணியாற்றும் பொங்கள் அனைவருக்கும் தம்பி திருமாவர்களுக்கும் இந்த நேரத்தில் இந்த நன்றியை கூறி இந்த விருதுக்கு நன்றியை கூறி விடைபெறுகிறேன் வணக்கம்